எதிர்கட்சி போராட்டத்திற்கு சீமான் அவர்களுடைய ஆதரவு அரசியல் நகர்வா?
ஆளுங்கட்சியின் அவலத்தை தட்டி கேட்கிற ஒரு குரலுக்கு கூடுதல் வலு சேர்க்கிறது. நிறைய பேர் பேசுறாங்க, அப்ப நீங்க அதிமுகவை நோக்கி நகர்றீங்களா,
அதிமுகவோட வாக்குகளுக்கு சீமானுடைய ஆதரவு குரலா அப்படின்னு கூட கேட்கலாம்.
ஆ அப்படி அப்படியா அப்படின்னு கூட கேட்கிறாங்க. ஐஏஎஸ் ஆபீசர் கலெக்டரை நீங்க சஸ்பெண்ட் பண்ணீங்க, எஸ்பியை இடமாற்றம் பண்ணீங்க, ஏன் அந்த சம்பந்தப்பட்ட எம்எல்ஏக்களை கைது செய்யவில்லை? சிபிஐக்கு போயிருக்கணும்.
சிபிஐ
அதை கேட்கிறாங்க அவங்க. விசாரணையை மேற்கொண்டா திமுக சட்டமன்ற உறுப்பினர் பேர் வந்துவிடுன்றதுக்காக அந்த குரலை அவர்கள் எழுப்ப விடாமல் சட்டமன்றத்தை விட்டு வெளியேறும்.
விடாம
ஜனநாயகத்தில் எல்லோர் வாக்கும் எங்களுக்கு தேவை. திமுக வர வேண்டாம், திமுக வந்து நம்ம ஒழிக்கப்பட வேண்டிய சக்தி. இந்த எட்டே கால் விழுக்காடு வாக்குன்றது ஏற்கனவே திமுக அதிமுக வாக்கு வங்கியிலிருந்து பெறப்பட்டது.
எதிர்கட்சி
நீங்க அதை தானே காட்டுது. யார் யாரெல்லாம் திமுக காரர் ஆதரிக்கிறீர்களோ அவர்கள் விட்டு விடுங்கள், யார் யாரோ அதிமுக காரர்களோ அவர்கள் விட்டு விடுங்கள், மீதி இருப்பவர்களுக்கு வாக்களிக்க நான் கேட்க முடியாது.
அதிமுக தொண்டர்களே வந்து எங்களோட வேன்ல ஏறி எங்களுக்காக பிரச்சாரத்தை மேற்கொள்றாங்க.
பகுதியில் அதிமுக முக்கிய உறுப்பினர், நான் பேசி உங்களுக்கு வாக்கு வாங்கி தரேங்க, நீங்க சரியா தான் திமுக எதிர்க்கிறீங்க, எங்க நிலைப்பாடு அதுதான் சொல்லி ஒருத்தர் சொன்னா வாக்கு வேண்டாம் என்று சொல்ல வேண்டிய தேவை எனக்கு என்ன? அதிமுக வாக்குக்கு மட்டுமல்ல திமுக வாக்குக்கும் குறிவைக்கிறது. காவிரி பிரச்சனையில ஐயா stalin அவர்களுடைய உருவப்படத்திற்கு செருப்பு மாலை அணிவிக்கப்படும். அப்பொழுது நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? அப்போ சீமான் திமுக வாக்குகளை நோக்கி குறிவைக்கிறாரா? திமுகவினோட கூட்டணிக்கு ஆதரவு வெளியிடுகிறாரா? கிஷோர் சாமி கே சாமி கைதியும் கண்டித்தோம், மாரிதாஸ் கைதியும் கண்டித்தோம், சவுக்கு சங்கர் கைதியும் கண்டித்தோம். இவர்கள் யாராவது நாம் தமிழருக்கு ஆதரவாக பேசியவர்களா?
Globe three sixty நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக போராட்டத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. தேமுதிகவும் கலந்துக்கிட்டு அந்த ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் பிரம்மாண்டமாக தான் நடந்துச்சு. அந்த போராட்டத்திற்கு சீமான் அவர்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்கன்னு சொல்லி அங்கேயே நடந்த பத்திரிகையாளர் சந்திப்புல பிரேமலதா மேமும் சொல்லியிருக்காரு, எடப்பாடி சாரும் சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும் போது எதிர்கட்சி போராட்டத்திற்கு சீமான் அவர்களுடைய ஆதரவு அரசியல் நகர்வா?
எதிர்கட்சி போராட்டத்திற்கு சீமான் அவர்களுடைய ஆதரவு அப்படின்னு பார்க்கறதை விட ஆளுங்கட்சியின் அவலத்தை தட்டி கேட்கிற ஒரு குரலுக்கு கூடுதல் வலு சேர்க்கிறது அல்லது ஆதரவு சேர்க்கிறது என்கிற நிலைப்பாட்டிலையும் நீங்கள் அதை பார்க்கலாம்.
ஓகே.
இப்போ இது வந்து நிறைய பேர் பேசுகிறாங்க, அப்போ நீங்கள் அதிமுகவை நோக்கி நகர்றீங்களா அப்படின்னு பேசுகிறாங்க.
ம்
இல்லை அதிமுகவோட கூட்டணி போகிறதுக்கு இது ஒரு வந்து ஆரம்பமா அப்படின்னு பார்க்குறாங்க. அப்படிலாம்
இல்லை, இன்னும் ஒன்று கேட்கணும்னா அதிமுகவோட வாக்குகளுக்கு சீமானுடைய ஆதரவு குரலா அப்படின்னு கூட கேட்கலாம்.
ஆ அப்படி அப்படியா அப்படின்னு கூட கேட்கிறாங்க. இப்போ நீங்க நல்லா கூர்ந்து கவனிச்சீங்கன்னா எந்தெந்த சூழ்நிலைகள்ல நாம் தமிழர் கட்சி என்னென்ன யார் யாருக்கு என்னென்ன விதமான ஆதரவுகளை கொடுத்திருக்குது அப்படின்னு பாருங்க.
ஓகே.
காங்கிரஸ் தமிழினத்திற்கு நேர் எதிரான கட்சி.
ஓகே.
அதுதான் வந்து நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு.
ம்.
ஒட்டுமொத்த தமிழினமும் இலங்கையிலே கொன்று குவிக்கப்படுவதற்கு காரணம் காங்கிரஸ் கட்சின்னு தான் இருக்குது.
ம்.
காங்கிரஸ் தோற்றுவிட வேண்டும் என்று ஒன்பது தொடர்ந்து பதினொன்று வந்த சட்டமன்ற தேர்தலையும் பதினாலில் வந்த தேர்தலையும் காங்கிரஸ் எங்கெங்கெல்லாம் போட்டியிட்டதோ அங்கெல்லாம் எதிர்த்தது.
ம். காங்கிரஸ்.
ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் சட்டமன்ற தொகுதிகளில் காங்கிரஸ் தோற்று போவதற்கு நாம் தமிழர் காரணமாக. அப்படிப்பட்ட எதிர்கட்சியாய் இருக்கிற, எதிரி கட்சியாய் கருதுகிற காங்கிரஸை சேர்ந்த ராகுல் காந்தி அவர்களை பதவி பறிக்கப்பட்டது.
ம்.
மோடியை பற்றி அவதூறாக பேசின ஒரு வழக்கில் தண்டனை பெற்றார்.
ஆ, ஆமா.
அதன் அடிப்படையில் வழக்கு இது பதிவு அவருடைய பதவி பதிவு பறிக்கப்பட்டது. அப்பொழுது நாம் தமிழர் கட்சி என்ன நிலைப்பாடை கொண்டிருந்தது? அப்போ என்ன சொன்னாங்கன்னா, அப்படி பறி பறிக்கப்பட்டது தவறானது, அப்படி வந்து அவருடைய பதவியை பறி ப பறிக்கக்கூடாது, யாருக்கும் அந்த உரிமை கிடையாது, மக்கள் அவர்களை தேர்ந்தெடுத்து அந்த பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து அவங்க அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ மக்களோட விருப்பத்திற்கு, பீப்புள் மேண்டேட்டுக்கு எதிராக அவரை வந்து மன்ற உறுப்பினரிலிருந்து பொறுப்பிலிருந்து நீக்குவது முறையானதாகாதுன்னு நிலைப்பாடை நாம் தமிழர் கட்சி எடுத்தது.
ஓகே.
நாம் தமிழர் கட்சி அதற்கான அறிக்கையும் வெளியிட்டது. அது வெறுமனே வார்த்தையோட எண்ணமாக நிறுத்திக்காம வெளியிட்டது. அப்போ நாங்கள் அப்படி ஒரு நிலைப்பாடை கொண்டிருந்ததுனால நீங்கள் காங்கிரஸ் வாக்குகளுக்கு அடி போடுகிறீர்களா, இல்லை காங்கிரஸை நோக்கி நீங்கள் கூட்டணிக்கு முயற்சி பண்ணுறீங்களான்னு கேட்டால் எப்படி அந்த வாதம் பொருளற்றதாக இருக்குமோ அப்படித்தான் இருக்கும்.
ஓகே. ஓகே.
ஒன்று வேண்டாம். இப்போ ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி காவிரி பிரச்சனையில் ஐயா stalin அவர்களுடைய உருவப்படத்திற்கு செருப்பு மாலை அணிவிக்கப்பட்டது கர்நாடகாவில்.
ஆமா சார். கர்நாடகால
அப்பொழுது நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு என்னவா இருந்தது?
அப்படி பண்ணக்கூடாது.
திமுகவே கண்டிக்கல, நாங்கள் அவர் எங்கள் மாநிலத்து முதல்வர், அவரை பற்றி இப்படி நீங்கள் அவமானப்படுத்துவது எங்கள் எல்லோரையும் அவமானப்படுத்தியதற்கு நிகரானது, அப்படி அவமானப்படுத்த உங்களுக்கு உரிமை இல்லை, இதை ஏன் திமுக தட்டி கூட கேட்க மாட்டேன் என்கிறது என்ற கேள்வியோடவே நாம் தமிழர் தன்னோட கருத்தை வெளியிட்டது.
சமம். ஓகே.
இது போன்ற இன்னும் சில நிகழ்வுகள் கூட திமுக சரியான நகர்வுகளை எடுத்த பொழுது ஆ சரின்னு வாழ்த்தி இருக்குது, நன்றி கூட தெரிவிச்சிருக்கு சில சில முடிவுகளில்.
ம்.
இப்போ அப்படி இருக்கும்பொழுது அப்படி கருத்தை வெளியிடும்போது ஐயோ வந்து stalin ஐ வந்து செருப்பு மாலை போட்டாங்க, அவருக்கு பாடை கட்டி உருவம் மூலமாக கொண்டு போனாங்க, திமுக காரங்களே கேட்கல, இவருக்கு என்ன யாருக்கும் இல்லாத அக்கறை, ரொம்ப பெரிய அக்கறை வந்துடுச்சு சீமானு. அப்போ சீமான் திமுக வாக்குகளை நோக்கி குறிவைக்கிறாரா, திமுகவினோட கூட்டணிக்கு ஆதரவு வெளியிடுகிறாரா, அல்லது அதை அதை நோக்கி அச்சாரம் போடுகிறாரா, நகர்கிறாரா என்று கேள்வி கேட்டால் எப்படி அது நகைப்புக்குரியதாக இருக்குமோ அப்படித்தான் இதையும் நாங்கள் பார்க்கிறோம். இன்னும் இப்படி பாருங்க, எப்பொழுதுமே எங்களை பகடி செய்கிற, கேலி செய்கிற, எங்களை பற்றி எப்பொழுது நிறையும் குறையும் ரெண்டும் பேசுகிற ஆள், குறையும் மட்டுமே பேசுகிற சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்ட பொழுது நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? பாஜகவை சேர்ந்த மாரிதாஸ் அவர்கள் கைது செய்யப்பட்ட பொழுது எங்களுடைய நிலைப்பாடு என்ன? கிஷோர் கே சாமி அவர்கள் கைது செய்யப்பட்ட போது கிஷோர் கே சாமி நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர் தான்.
ஓகே
அவர் கைது செய்யப்பட்ட பொழுது எங்களுடைய நிலைப்பாடு என்னவாக? நாங்கள் அதை கண்டித்தோமோ இல்லையா? அந்த கைதை கண்டித்தோமோ?
ஓகே.
கிஷோர் சாமி கே சாமி கைதையும் கண்டித்தோம், மாரிதாஸ் கைதையும் க கண்டித்தோம், ஃபிலிக்ஸ் ஜெரால்டு க கைதையும் கண்டித்தோம், சவுக்கு சங்கர் க கருத்தையும் க கைதையும் கண்டித்தோம்.
கைதி.
இவர்கள் யாராவது நாம் தமிழருக்கு ஆதரவாக பேசியவர்களா? அப்போ நாம் தமிழர்களுக்கு ஆதரவாக பேசாதவர்கள் கூட அவர்களுடைய உரிமை பறிக்கப்பட்ட பொழுது, அவர்களுடைய ஊடக சுதந்திரம், பேச்சுரிமை தடை செய்யப்பட்ட பொழுது நாம் தமிழர் கட்சி அதை எதிர்த்து பேசியது. அப்போ பேசுறதுனால கிஷோர் கே சாமி இவங்களெல்லாம் பேசியிருக்கவங்களாம் பிஜேபிக்கு ஏடிஎம்கேக்கு வேண்டப்பட்டவங்க, இவர் வந்து அதிமுகவுக்கு வேலை செய்கிறார், அப்போ அதை நோக்கி நகருதா, ஒரு உள் திட்டம் தீட்டுதா அப்படின்னு பேசினா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு நகைப்பான விஷயமா தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே, எதிரானவர்
குறிப்பாக அதிமுகவோட இந்த போராட்டத்தில் ஏன் ஆதரவு தெரிவிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது அப்படின்னா, அதற்கு முன்தினம் சட்டமன்றத்தில் இது குறித்த தீர்மானத்தை கொண்டு வராங்க.
கொண்டு ஓகே
அவர்களுக்கு பேசுகிற வாய்ப்பு மறுக்கப்படுகிறது, வெளியேற்றப்படுகிறார்கள். அது தொடர்ச்சியாக நடக்குது ரெண்டு நாள். அப்படி நடக்கும்பொழுது அது கண்டிக்கத்தக்கதா இல்லை? அவர்களுக்கு அவர்களுக்கு சரியான அதை பற்றி கேள்வி எழுப்பதற்கு ஆய்வு, அதாவது அந்த விசாரணை எப்படி போய் கொண்டிருக்கிறது அல்லது எப்படி போக வேண்டும், இது யாருடைய தவறு, அந்த தொகுதிக்கு சம்பந்தப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களோட கை அதன் உள்ளே இருக்கிறதா இல்லையா, இது போன்ற கேள்வியை எழுப்ப வேண்டிய உரிமை அதிமுகவுக்கு அங்கே இருந்தது.
okay sir.
அந்த உரிமை தடை செய்யப்பட்டது. அப்போ அதை கேட்கணும் நம்ம. அதை நாமளே கேட்க நினைக்கிறோம்.
Okay
உண்மையிலேயே ஐ ஐஏஎஸ் ஆஃபீஸர் கலெக்டரை நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணீங்க, எஸ்பியை நீங்கள் ச இடமாற்றம் பண்ணீங்க. அப்படியெல்லாம் இருக்கும்பொழுது நீங்கள் ஏன் அந்த சம்பந்தப்பட்ட எம்எல்ஏக்களை கைது செய்யவில்லை? அதை விசாரிக்க தனியாக வந்து மைய அரசோட நடுவண் அரசோட அமைப்பான்னு நீங்கள் சிபிஐக்கு போயிருக்கணும்.
C B I
அதை கேட்குறாங்க அவங்க.
okay
ஆனால் அதை கேட்காம, ஏன்னா அப்படி போனால் ஒருவேளை அவர்கள் அந்த விசாரணையை மேற்கொண்டால் இந்த இரண்டு சட்டமன்ற உறுப்பினர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் பேர் வந்துவிடுன்றதுக்காக அந்த குரலை அவர்கள் எழுப்ப விடாமல் சட்டமன்றத்தை விட்டு வெளியேற்றுறீங்க.
விடாமல். ஓகே
அப்போ அவர்களுடைய உரிமையை பறிக்கும் செயல். அப்போ இந்த உரிமை மீறப்படும் பொழுது இது அதிமுகவோட உரிமையாக நாங்கள் பார்க்கல.
ஓகே
அதிமுகவை வாக்கு செலுத்தி அங்கே மக்கள் அனுப்புனாங்கல்ல, அவர்களுக்காக கேள்வி கேட்க வேண்டிய உரிமை அதிமுகவுக்கு இருக்கிறது. அந்த உரிமை பறிக்கப்பட்டதால் அதை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நாங்கள் இதை கேள்வி இதற்கு ஆதரவு கொடுத்துருக்கோம். அதை ஒரு அடையாளமாக போய் எங்கள் ரெண்டு கட்சி உறுப்பினர்கள் கூட அதை போய் பார்த்துட்டு வந்தாங்க.
பார்த்துருக்கேன்
இதை இவ்வளவு தான் பார்க்கணும். நீங்கள் இன்னொரு கேள்வி கே சேர்த்து கேட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதிமுக வாக்குக்கு க குறி வைக்கிறதா நாம் தமிழர் கட்சி அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா, அதிமுக வாக்குக்கு மட்டுமல்ல, திமுக வாக்குக்கும் குறி வைக்கிறது, பாஜகவோட வாக்குக்கும் குறி வைக்கிறது, தேமுதிகவோட வாக்குக்கும் குறி வைக்கிறது.
வாக்குகள். ஆமாம் சார்.
அப்படி தான் குறி வைப்போம். அதுதான் அரசியல். இப்போ நான் எப்படி கேட்கிறேன், முதல் முறையில் ரெண்டாயிரத்தி பதினாறில் நாங்கள் வந்து உள்ளாட்சி சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் நின்றோம் இல்லையா? அப்போ ஒரு விழுக்காடு வாக்கு பெற்றோம்னு வச்சுங்களேன். அதற்கு அந்த ஒரு விழுக்காடு வாக்கு இருக்குல்ல, அந்த ஒரு விழுக்காடு வாக்கு யார் செலுத்தியது? திமுக காரர் உண்டு, அதிமுக காரர் உண்டு, தேமுதிக, அன்றைய தேதியில் பாஜக காரர் உண்டு.
ம்.
அதுதான் ஒன்று மூன்றரை ஆச்சு, ஏழு ஆச்சு, இன்னைக்கு எட்டே கால் ஆயிருக்குன்னு வச்சுங்களேன்.
ஓகே.
அப்போது இந்த எட்டு விழுக்காடு வாக்கு இருக்குல்ல, இந்த எட்டு விழுக்காடு வாக்கும் ஒரு காலகட்டத்தில் திமுகவானதாகவோ அதிமுகவுக்கானதாகவோ பாஜகவுக்கானதாகவோ காங்கிரஸ்க்கு ஆனதாகவோ இருந்தது. அதாவது அவர்களுக்கு வாக்கு செலுத்திய வாக்காளர்களாக தான் இருந்திருப்பாங்க.
மக்கள்.
ஏதோ ஒரு காரணத்தில் ஒரு சார்பை எடுத்து அவங்க கட்சிக்காரனாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை, ஆனால் அவர்கள் மேல் விருப்பப்பட்டவர்களாக இருந்து வாக்களிச்சிருப்பாங்க.
ஆமா. ம்.
அப்படிப்பட்ட வாக்கை நாங்கள் எட்டு பர்சன்ட் வாங்கியிருக்கோம்னா, அப்போ நாங்கள் வாக்கு வாங்கிய வாக்கு யாரோட வாக்கு? நாங்கள் வாங்கியது இப்போ இந்த எட்டு ப விழுக்காட்டில் காங்கிரஸ் வாக்கு இருக்குது, திமுக வாக்கு இருக்குது, பாஜக வாக்கு இருக்குது, அதிமுக வாக்கு இருக்குது, தேமுதிக வாக்கு கூட இருக்குன்னு நான் வச்சுக்கிறேன். அப்போ எல்லா வாக்கையும் இருக்குது. இன்னொன்று கேட்டால் ஜனநாயகத்தை நோக்கி எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கன்னு நான் கேட்குறோம். யார் யாரெல்லாம் திமுக காரர் ஆதரிக்கிறீர்களோ அவர்கள் விட்டு விடுங்கள், யார் யாரோ அதிமுக காரர்களோ அவர்கள் விட்டு விடுங்கள், மீதி இருப்பவர்களுக்கு வாக்களிங்கன்னு நான் கேட்க முடியாது. நாங்கள் கேட்குற கேள்வி தொடர்ச்சியாக மேடைகள் அண்ணன் கேட்குற கேள்வியே எத்தனை வருஷத்துக்கு தான் அந்த அந்த உதயசூரியனுக்கு அந்த ரெட்டலையும் போடுவேன், மாற்றி மாற்றி அதுலேயே குத்துறேன், ஒரு தடவை மாற்றி தான் கூடன்னு நம்ம கேட்குறோம்ல, அதோட எக்ஸ்பேண்டட் வெர்ஷன், அதோட பெரிதுபடுத்தப்பட்ட வடிவம் தான் அதிமுக காரர்களை ஓட்டு கேட்க சொல்வது.
ஆமா சார்.
இப்போ நான் எப்படி கேட்குறேன், அதிமுகவோட சப்போர்ட் எங்களுக்கு வேணும், ஆதரவு வேணும்னா ஐயா எடப்பாடியோட போய் போய் சேர்ந்து உங்கள் கட்சி நிற்கலைங்க, அதனால் நீங்கள் எங்களுக்கு ஒரு அறிக்கை விடுங்க, அதிமுக வாக்குகளை வந்து நாம் தமிழருக்கு போடுங்க அப்படின்னு நீங்கள் ஒரு சைகை கொடுங்க, நீங்கள் ஒரு அறிக்கை வெளியிடுங்க அப்படின்னு சொல்லுவது எளிது தானே, அதை கேட்க முடியல அப்படின்னு நாங்கள் கேட்கல.
ம்.
நாங்கள் யாரை நோக்கி கேட்கிறோன்னா வாக்காளர்கள் நோக்கி கேட்குறோம்.
ஓகே.
வாக்காளர்கள்ன்றது அதிமுக வாக்காளர்களையும் சேர்த்து தான் நாங்கள் கேட்போம். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலையும் அதிமுகவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி வேலை செய்தது உண்மையா இல்லையா? ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் காங்கிரஸை தோற்கடித்தது உண்மையா இல்லையா?
ஆமா சார்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் அதிமுகவுக்கு துணை நின்று தேர்தல் பரப்புரை செய்தது உண்மையா இல்லையா? அங்கே காங்கிரஸில் நின்றவர்களை தோற்கடித்தது உண்மையா? அதோட தொடர்ச்சி தான் பத்தாண்டு காலம் திமுக ஆட்சி இழப்பதற்கான காரணமே அந்த பரப்புரைகளும் ஈழ படுகொலையில் திமுகவுக்கு இருந்த பங்களிப்பும் காங்கிரஸுக்கு இருந்த பங்களிப்பும் தான் அந்த பத்தாண்டு காலம் அதை உங்களுக்கு திமுக ஆட்சியில் கட்டில் உட்கார முடியாமல் போனது காரணம்.
ஆமா. காக்கா. சார். ம்.
இப்படி ஒரு பெரிய நிலைப்பாடை எடுத்து தொடர்ச்சியாக நாங்கள் சொன்னது சொன்னது யாருன்னா நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் தான் சொன்னாங்க. அப்போது இதை நாங்கள் சொல்லும் பொழுதெல்லாம் அன்றைக்கு தேதிக்கு அதிமுக சொன்னோம், அதிமுகவுக்கு வாக்கு செலுத்துங்க, திமுகவுக்கு செலுத்தாதீங்கன்னு நாங்கள் சொன்னோம்.
திமுக
இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் நிற்கலை, உங்கள் கட்சி நிற்கலை, நீங்கள் நிற்கலைன்ற இந்த சென்ஸ் உங்கள் கட்சி ஆட்கள் நிற்கலை, உங்கள் கட்சி சார்பாக நீங்கள் இப்போ நீங்கள் இப்படி கேட்கட்டுமா, அதிமுக காரர்கள் யார் யாரெல்லாம் நீங்கள் விரும்பலையோ அவங்கெல்லாம் இப்போ உங்கள் ஆளு நிற்கலை திமுகவுக்கு வாக்கு போடுங்கன்னு கேட்கணுமா?
கட்சி நிக்கல.
அப்படி அப்படி ஒரு அரசியலில் கேட்க முடியுமா?
அரசியல்ல கேட்க முடியாது சார், அது மக்களுடைய விருப்பம்.
அதை தான் கேட்குறேன். இப்போ கேட்க முடியாதுல்ல.
ஓகே. ஆ
நீ இவங்க உறுதியாக திமுகவுக்கு வாக்கு செலுத்த போகிறவங்க இல்லை, அதிமுக கூட்டணியில் யாரும் நிற்கலை. அப்போ அந்த வாக்குகளை எங்களுக்கு செலுத்துங்கன்னு நான் வாக்காளரை பார்த்து கேட்குறேன். கட்சி கூட்டணியோ அதை நோக்கிய நகர்வோ இது இல்லை. அப்போ எங்களுக்கு கேட்கிற உரிமை இருக்குது. ஜனநாயகத்தில் மக்களாட்சியில் தேர்தல் விதி விதிமுறைப்படி யாரையும் கேட்கிற உரிமை இருக்குது. திமுக காரங்களே பல பேர் எங்களுக்கு வாக்கு அளிக்கிறாங்களே, நாம தான் நாங்கள் தான் அதை பார்க்கிறோமே. வந்து கட்சியில் தாங்க இருக்கானா அந்த வாட்டு வா இந்த முறை உங்களுக்கு நாங்கள் தான் வா நான் உங்களுக்கு தாங்க வாக்கு செலுத்துறேன்னு சொல்கிற திமுகவை சேர்ந்தவர்களை நம்ம பார்க்கிறோம். அப்போ திமுக காரங்களே இல்லைங்க, நீங்கள் திமுக காரங்க எனக்கு ஏன் வாக்கு செலுத்திங்கன்னு சொல்கிறதா என் வேலை. அப்போ மக்களாட்சியில் அந்த வாக்குகளையும் கவருவது, கோருவது, கேட்பது கடமை. அந்த விதத்தில் மக்களை நோக்கி நாங்கள் வாக்கு கேட்டோம். அந்த வாக்காளர்கள் யாருன்னா, இது வரைக்கும் நீங்கள் அதிமுகவுக்கு போட்டுட்டு இருந்தீங்களே, இந்த முறை நீங்கள் நினைக்கிற அதிமுக கட்சி கூட நிற்கலை, அப்போ அந்த வாக்கை நீங்கள் திமுகவுக்கு செலுத்த முடியாது, அந்த வாக்கை நாம் தமிழருக்கு செலுத்துங்கன்னு கேட்கிறோம். இது ஜனநாயக முறையில் சரியானது. இதனால அதிமுகவை நோக்கி நகர்கிறோம் என்ற பொருள் ஆகாதுன்றது தான் நான் கருதுறேன்.
ஆகாது. ஓகே சார், ஆக்சுவலாக அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் எடப்பாடி அவர்கள் வந்து வந்து சீமானுக்கு நன்றி சொன்னார். ஆதரவு தெரிவிச்சதுக்கு நன்றிங்கிறது அது ஒரு வந்து நாகரிகமான செயல். ஸோ அதனால நன்றி சொல்லியிருக்கார் அரசியல்.
அரசியல் மாண்பு
ஆனால் இதே வந்து பொதுக்கூட்டத்தில் வேட்பாளர் அபிநயா அவங்க பேசும்போது அதிமுக தொண்டர்களே வந்து எங்களோட வேன்ல ஏறி எங்களுக்காக பிரச்சாரத்தை மேற்கொள்றாங்க அப்படின்ற அந்த ஒரு வரியை சொல்றாங்க. ஸோ இதுல இருந்து என்ன பார்க்கறாங்கன்னா, அப்போ அதிமுக மறைமுகமா வந்து நாம் தமிழருக்கு சப்போர்ட் பண்றான், இல்ல அபிநயா வேட்பாளரே வாலண்டியரா அதை சொல்றாங்களா ஓட்டுக்காக அப்படின்ற மாதிரியும் பேச பார்க்கப்படுது.
இல்லை. அப் அப்படி சொன்னாலும் அந்த சம்பவம் உண்மையா இல்லைன்னு நீங்கள் பார்க்கணும்.
ம்
அப்படி சொன்னால், அப்படி ஒரு தனிநபராக ஒரு அதிமுக காரர் வராருன்னு வச்சுங்களேன், அவர் வந்து இல்லை இந்த முறை திமுக அதிமுக நிற்கலை, திமுக எதிர்க்க வேண்டிய கடமை அதிமுகவுக்கு இருந்தது, ஆனால் அதிமுக அந்த கடமையை செய்யலை.
ம் இருக்கு.
அதிமுக செய்யாத வேலையை நாம் தமிழர் செய்கிறது. நாம அடிப்படையில் அதிமுக காரர், நாம அடிப்படையில் திமுகவை எதிர்க்கிற ஆள்.
ஆ ஓகே. ம்
அப்போ திமுகவை வலுவாக எதிர்க்கிற நாம் தமிழருக்கு நாம் ஏன் இணைந்து செய்யக்கூடாதுன்னு அவர் நினைச்சு செஞ்சார்னா ஜனநாயகத்தில் அவருக்கு அந்த உரிமை இருக்கு இருக்கு.
அப்பனா கூட அந்த அதிமுக கரைவேட்டியை போட்டுட்டு வந்து அப்ப நான் தான் அதிமுகவினர்னு அந்த இடத்துல ப்ரூவ் பண்ணி அதை செய்யணும்னு இல்லைல்ல சார்.
அவர் தவறு அது அவர் அவர் நீங்கள் கேள்வி, அவர் அது அந்த அடையாளத்தோடவே அவர் எங்களுக்கு வேலை செய்ய விருப்பமாக இருக்கிறாருன்னா அதில் நாங்கள் ஏங்க மறுக்கணும் அதை?
நார்மலா வந்து ஒரு பொதுமக்களா ம்
அதிமுக காரர் ஒருத்தரே நான் உங்களுக்கு வந்து நாங்கள் இந்த இந்த பகுதியில் அதிமுக முக்கிய உறுப்பினர், நான் பேசி உங்களுக்கு வாக்கு வாங்கி தரேங்க, நீங்கள் சரியாக தான் திமுக எதிர்க்கிறீங்க, எங்கள் நிலைப்பாடு அதுதான் சொல்லி ஒருத்தர் சொன்னால் வாக்கு வேண்டாம் என்று சொல்ல வேண்டிய தேவை எனக்கு, நீ வராதுன்னு நான் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது.
ம்
ஜனநாயகத்தில் எல்லோர் வாக்கும் எங்களுக்கு தேவை. எங்களுக்கு எல்லா எல்லா நிலைப்பாடு கொண்ட ஒரு வாக்கும் தேவை எங்களுக்கு. எங்களுக்கு மாற்று மொழியாளர்கள், சிறுபான்மையர் என்று சொல்வது, வேற்று மதத்தை சார்ந்தவர்கள், வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து இந்தியன் சிட்டிசன்ஷிப் வாங்கி ஓட்டர்ஷிப் இது வச்சிருந்தா கூட அவருடைய வாக்கும் எங்களுக்கு வேலை தானே, வேண்டும் தானே ஜனநாயகத்தில். அதை நோக்கி நகர்றோம். ஒருவேளை அதை அதிமுக விரும்பலைன்னா அது கண்டிச்சிருக்கணும். அதிமுக கட்சி அமைப்பு அறிவு அறிவிக்கை கொடுத்துருக்கணும். அந்த நபர் மீது கட்சி நடவடிக்கை எடுத்துக்கணும். அப்படி நினைக்கிற அப்படி அவங்களுக்கு எடுக்கலைன்னும் போது நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, திமுக வர வேண்டாம், திமுக வந்து நம்ம ஒழிக்கப்பட வேண்டிய சக்தி, அதை நாம் இத்தனை நாள் செஞ்சிட்டு இருந்தோம். இன்றைக்கு நமக்கு ஏதோ ஒரு காரணம் ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கோம் வேண்டான்னு. இப்போ யாரோ ஒருத்தர் திமுக அழிக்கிற வேலையை செஞ்சால், இல்லை இல்லைங்க நீங்கள் அதிமுக காரர், நீங்கள் திமுக அழிக்கிற வேலை நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? இது நாம் தமிழரோடு ஒன்றி போகிறார்கள் என்று பார்ப்பதை விட இது திமுகவை எதிர்ப்பவர்கள் பக்கம் நிற்கிறார்கள் என்று தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதிமுகவோட நிலைப்பாடு எப்பொழுதும் திமுகவை எதிர்ப்பது, திமுகவோட நிலைப்பாடு எப்பொழுதும் அதிமுக.
அதிமுக எதிர்ப்பு.
இதுதான் அடிப்படையில். இங்கே க இங்கே அதிமுக திமுக மையத்தில் வந்து உங்களுக்கு காங்கிரஸ் பிஜேபி.
ஆமா. பிஜேபி. ம்.
அப்படி பார்க்கும்பொழுது அந்த நிலைப்பாடு உடையவர்கள் ஒருபொழுதும் சுட்டு போட்டாலும் அதிமுக காரன் திமுக காரனை ஆதரிக்க போகிறதில்ல. இந்த கட்சியில் இருக்கிற பெரிய தலைவனா இந்த கட்சியில் கொஞ்ச நாள் அந்த கட்சியில் கொஞ்ச நாள் மாறுவாங்க. ஆனால் அடிப்படை தொண்டன், உணர்வால் உந்தப்பட்டவன் எப்பொழுதும் அதிமுகவுக்கு வாக்களிக்கிறவன் ஒரு பொழுதும் திமுக அளிக்க மாட்டான். வேறு எந்த கட்சிக்கு அளிப்பான், இல்லை வாக்களிக்காமலே போவான்.
ஓகே.
அப்போ அந்த வாய்ப்பை நீங்கள் நாம் தமிழருக்கு கொடுங்க. நாம் தமிழர் எப்படி செயலாற்றுதுன்னு பாருங்கன்னு நாங்கள் கேட்குறோம். இதில் ஜனநாயகப்படியோ சட்டப்படியாவோ தேர்தல் விதிகள் படி எந்த தவறும் இல்லை. அப்போ அதை சரியாக செய்கிறோம். அதை விரும்பலை, அப்படி வாக்களிக்காதீங்கன்னா அதிமுக தன்னுடைய நிலைப்பாடை சொல்லணும் சொல்லணும்.
சொல்லணும்.
அப்படி சொல்லாதப்ப நாங்களே என்ன அதை கவலைப்படும்? எங்களுக்கு யார் வாக்களித்தா? ஒருவேளை ஐயா stalin அவர்களே வந்து திமுகவுக்கு வாக்கு, நாம் தமிழருக்கு வாக்கு போடுங்கன்னு சொன்னால் அது கூட எங்களுக்கு மகிழ்ச்சி தான். அவர் திருந்திட்டாரு, தமிழ் தேசிய கட்சிக்கு வழிவிட நினைக்கிறாருன்னா நாங்கள் எடுத்துப்போமே தவிர,
சரி. இல்ல அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்காது.
நடந்தால் கூட நடந்தால் கூட அரசியல் அப்படி ஒன்று வேலை நடந்தால் அவர் கூட நாங்கள் ஒரு நன்றியை போடுவோம்.
நடக்க ஓகே.
நீங்கள் தவற உணர்ந்துட்டீங்க, இந்த இன்றைய தேவை வந்து தமிழ் தேசிய கட்சி தான், நாம் தமிழர் கட்சி தான், நீங்கள் அப்படி நீங்கள் வந்து திமுக வாக்கு போடுவீங்கன்னா இந்த மனமாற்றம் வரவேற்கத்தக்கது, நன்றின்னே நாங்கள் சொல்லுவோம்.
தமிழ் தேசியம்.
அதில் ஒன்றும் குழப்பம் இல்லைங்க.
சார், அப்படி இருக்கும்போது அதிமுக பொதுச் செயலாளர் அவர் வந்து அப்போ நீங்க அதிமுகவோட கரை வேட்டியை கட்டி நாம் தமிழருக்கோ இல்ல வேற ஏதோ ஒரு கட்சிக்கோ நீங்க ஆதரவு தெரிவிக்காதீங்க அப்படின்னு சொல்ற வரைக்கும் சீமான் கட்சி வந்து இந்த ஒரு ஆதரவை ஏத்துக்கும்.
நாங்கள் ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதுன்னு இல்லைங்க. ஜனநாயகத்தில் நான் போகிறேங்க, நான் எல்லாம் நான் அதிமுக காரரை பார்க்குறேன், வணக்கங்க நீங்கள் அதிமுக காரர் எங்களுக்கு ஓட்டு போட மாட்டீங்க அப்படின்னு நான் கடந்து போக மாட்டேன்.
ம். சரி.
நான் நான் தேர்தலில் நின்றப்ப சொல்கிறேன், ஐயா வணக்கங்க, நீங்கள் அதிமுக தான் தெரியும் தான், உங்களுக்கு எவ்வளோ இருக்கும் தான், நீங்கள் கட்சிக்காரங்க தான், இருந்தாலும் இந்த ஒரு முறை எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நீங்கள் ஓட்டு போடலன்னா கூட போடல, கட்சிக்காரர் உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் மனைவி பிள்ளைங்களை மட்டும் எங்களுக்கு ஓட்டு போட சொல்லுங்கள், நீங்கள் கட்சிக்காரரை கூட இருந்து போங்கன்னு தான் நாங்கள் கேட்போம்.
ஓகே. ம். மனைவி ஆ.
அது ஜனநாயகத்தில் எங்கள் கடமை.
ஓகே, ஓகே.
யார் ஓட்டு போட்டாலும் நாங்கள் கேட்க போகிறோங்க. நான் அடிப்படை நான் திருப்பவும் சொல்கிறேன், இந்த எட்டே கால் விழுக்காடு வாக்குன்றது ஏற்கனவே திமுக அதிமுக வாக்கு வங்கியிலிருந்து பெறப்பட்டது.
இந்த கட்சி.
நீங்கள் அதை தானே காட்டுது. அதிமுக வாக்கு வங்கி சரிஞ்சிருக்கு, திமுக வாக்கு வங்கி சரிஞ்சிருக்கு இந்த தேர்தலில்.
ஆமா. இந்த நா நாடாளுமன்ற தேர்தல்ல சரிஞ்சிருக்கு.
ஏ எங்கள் வாக்கு வங்கி கூட்டியிருக்கு. அப்போ எங்கேருந்து வந்தது? அந்த வாக்கு வங்கியிலேருந்து தான் எங்களுக்கு வந்திருக்கு. அப்போது எந்த கட்சியோட வாக்கு வங்கியும் எங்களுடைய வாக்கு வங்கியாக ஆக்கிக்கொள்ள வேண்டிய உரிமை எங்களுக்கு இருக்குன்னா இருக்குது. அதுக்கான உத்திய கையாளணும்னா கையாளுவோம். நாங்கள் சொல்கிறது தவறு இருக்கா? இப்போ அதி நீங்கள் சொல்லுங்கள். அப்போ அப்போது நாம் தமிழர் நீங்கள் ஆதரிக்காதீங்க, திமுக ஆதரிங்க, நீங்கள் சொல்லுவீங்களா அதிமுகவை?
இல்ல.
அப்படி சொல்ல மாட்டீங்க.
சொல்ல முடியாது.
அதிமுகவோட இன்னும் அடிப்படை உணர்வே எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை நிறுவிய காலம் தொட்டு அதோட அடிப்படை நோக்கமே திமுக திமுக நாசகர சக்தி, திமுகவை எதிர்க்க வேண்டும் தான். எங்களுக்கும் அதே கோட்பாடு தானே. அப்போ அதே கோட்பாடு நாங்கள் ரெண்டையும் எதிர்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கு இப்போ ஒருவேளை அப்படி அதிமுக நிற்குதுன்னு வச்சுங்களேன், அதிமுக அப்போ எதிர்த்து பேச வேண்டிய தேவை இருப்பு.
அப்ப நீங்க ரெண்டுத்தையும் எதிர்த்து பேசியிருப்பீங்க. ஓகே
இப்போ இல்லை, களத்திலே இல்லாத ஒரு எதிரியை பற்றி நான் ஏன் பேசணும்? எதிரிக்கு எதிரி நண்பன். இன்னைக்கு அவங்க அவங்களும் திமுக எதிர்க்கிறாங்க. இல்லை ஐயா எடப்பாடி அவர்களை நீங்கள் வந்து திமுக ஓட்டு போடுங்கன்னு அதிமுக காரர்களை சொல்லுவாரா? நாம் வரலன்னா திமுக தான் வரணும் அப்படின்னு சொல்ல போகிறதில்ல. அப்போ திமுக எதிர்ப்பு தான் அதிமுகவோட நிலைப்பாடு என்றால் அதே எதிர்ப்பை செய்கிற நாம் தமிழருக்கு வாக்கு கேட்பதில்லை, இல்லை அவங்க வாக்கு செலுத்தல என்ன சிக்கல் இருக்குது? அப்போ உண்மையிலேயே திமுக எதிர்ப்பு இன்னமும் அதிமுகவில் உள்ளூர உரமாக இருக்கிறது. லெட்டர் அண்ட் ஸ்பிரிட்னு வாங்க, சொல்லிலும் செயலிலும் இருக்குன்னா அவர்கள் ஆதரிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இந்த இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் பா அதான் பாமக அப்படி இல்லவே இல்லையே.
சார், பாமகலையும் போட்டி போடுறாங்க, நீங்க பாமகவை சேர்க்கவே இல்லையே.
தன்னை வந்து ஒரு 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 குறிப்பிட்ட சமூக சக்தியாக தான் எனக்கு அதிமுக. இன்னொன்று நான் இப்படி கேட்கிறேன், பாமக எப்பொழுதும் அதிமுக பக்கமே இருந்ததா அதிமுக ஓட்டு போடுறதுக்கு?
இல்ல, அதிமுக கூட்டணியில இருந்தாங்க, அதுக்கப்புறம் பிரிஞ்சுட்டாங்க.
இல்லை திமுக பக்கமே இருந்ததா திமுக பக்கமே? அதற்கு ஒரு நிலைப்பாடு தேமு பாமகவோட நிலைப்பாடே கொஞ்ச நாள் அதிமுகவோட இருந்தது, கொஞ்ச நாள் திமுகவோட இருந்தது, கொஞ்ச நாள் அதிமுகவோட இருந்தது, கொஞ்ச நாள் திமுக.
திமுக.
அப்போ மாறி மாறி இருக்கும்பொழுது எப்பொழுதும் எதற்கும் அவர்கள் பொருந்தி போவார்கள்.
ஓகே
அப்படிப்பட்டவர்கள் உறுதியான திமுக நிலைப்பாட்டில் இருப்பாங்கன்னு எப்படி எடுத்துக்க முடியும்? அப்போ அவர்கள் இருப்பதற்கான உறுதியான நிலைப்பாட்டில் இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த தேர்தலே திமுக போயிடுவாங்களே, இப்போ பாராளுமன்ற தேர்தலையே திமுகவோடு போய் விடுவதற்கான பேச்சுவார்த்தைகள் ஏற்பட்டதா இல்லையா?
ம்
அப்படி இருப்பவர்கள் எப்படி திமுக எதிர்ப்பு நிலைப்பாட்டில் இருக்க முடியும்? நான் இப்படி கேட்கிறேன், திமுகவோட கூட்டணி போகலான்னு அதிமுக எப்போது கருதிச்சா? திமுகவோட கூட்டணி கூட்டணி போகலான்னு எப்பயாவது நாம் தமிழர் கருதிச்சா? அப்போ அந்த அடிப்படை நிலைப்பாட்டில் பார்த்தீங்கன்னா திமுக வேண்டாம் என்பதில் நாம் தமிழரும் அதிமுக ஒரு நிலைப்பாட்டில் இருக்குது. ஆனால் திமுகவை எதிர்க்க வேண்டும் என்கிற கோட்பாட்டில் அதிமுகவும் பாமகவுமோ இல்லை நாம் தமிழரும் பாமகவோ ஒற்றை நிலைப்பாட்டில் இல்லை.
ஓகே.
அப்போ அந்த புள்ளியில் பார்க்கும்பொழுது திமுக வேண்டாம் என்று நினைப்பவர்கள் அவர்கள் அதிமுக காரர்களாக இருந்தாலும் பாஜக காரர்களாக இருந்தாலும் காங்கிரஸ்காரர்களாக இருந்தாலும் தேமுதிக காரர்களாக இருந்தாலும் வாக்களிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி தான், பாமக கிடையாது.
நாம் தமிழர்.
இப்போ அந்த வகையில் பாமக புறம் தள்ளப்பட வேண்டும். நாம் தமிழர் கட்சிக்கு இந்த வெற்றி ஒருவேளை கிடைச்சிச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ திமுக நிலைப்பாட்டை சட்டமன்றத்தில் எப்படி இது செயல்படுத்துது அப்படின்றது நம்ம பார்க்கலாம். இது திமுக வென்றால் ஏற்கனவே பெரும்பான்மை பெற்றிருக்கிற திமுகவிற்கு இன்னும் ஒரு எம்எல்ஏ, அதை தவிர எந்த நன்மையும் அது பயக்க போவதில்லை. மாறா இந்த தேர்தலில் நாம் தமிழர் ஜெயிச்சதுன்னா ஒரு ஒரு கண்ணில் விழுந்த ஒரு ஒரு உறுத்தலான ஒரு பொருளாக, நெஞ்சில் குத்தி தொண்டையில் குத்திய முள்ளாக திமுகவிற்கு என்னென்ன நெருடல்களை கொடுக்க வேண்டுமோ, என்னென்ன கேள்விகளை கேட்க வேண்டுமோ அதையெல்லாம் நாம் தமிழர் தங்கை கேட்பதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும்.
ஓகே
அதனால் இன்றைய தினம் இன்றைக்குள்ள சூழ்நிலையில் நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்கன்ட்டு அதிமுக இப்பவும் கேட்கிறேன், அதிமுக காரர்களையும் சேர்த்தே நான் கேட்கிறேன், அதிமுக காரர்கள் இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க.
கேட்கிறேன். நாம் தமிழர்ல இருந்து ஒரு இனிஷியேட்டிவான ஸ்டெப் வந்து இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்துக்கு எடுக்கல. ஏன்னா இருக்கும்போது ஏன் நாம் தமிழர் எதுவுமே பேசல?
நாங்கள் இதை ஊக்குவிக்கும் விதமாக எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறோம்.
இல்ல, எதிர்த்தே பேசலையே. போராட்டம் அப்படிங்கிறது எதிர்ப்பு தானே.
எதை எதிர்க்கலன்றீங்க? நாங்கள் தான் டாஸ்மாக்கே நாங்கள் வேண்டாம் என்று எதிர்க்கும் பொழுது கள்ளச்சாராயத்தை நாங்கள் இப்ப ஏற்கிறோம்னு பொருளாகுமா? இது உண்மையிலேயே இதை நீங்க அரசு அதை சரியா செய்யணும் அப்படின்னா பணத்தை கொடுத்துருக்க கூடாது. மாறா சவுக்கு சங்கர் போன்றவர்கள் இந்த பிரச்சனையை எழுப்பிய போது நடவடிக்கை எடுத்துக்கணும். காவல் கண்காணிப்பாளரே உங்களுக்கு இந்த தகவலை தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கல. இது தனியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இன்னும் நூற்றுக்கணக்கான பேர் வாங்குறாங்க. காவல் நிலையத்துக்கு நூற்றி ஐம்பது மீட்டர், நீதிமன்றத்துக்கு இரநூறு மீட்டருக்கு அருகில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்க தெரியாம நடக்க வாய்ப்பு இல்லை.